அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இயற்கை சீற்றங்கள் அது நமது கைகளில் உள்ளதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து இயற்கை சீற்றங்களிலிருந்து பாதுகாப்பு தேடும் அமல்களை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஆரம்பமாக இப்போ உங்களுக்கு ஸ்கிரீனில் வரக்கூடிய இந்த கலிமாத்துக்களை பாருங்க. யா அல்லாஹுல் மஹ்மூது ஃபி குல்லி ஃபிஆலிஹி யா அல்லாஹு, யா அல்லாஹுல் மஹ்மூது ஃபி குல்லி ஃபிஆலிஹி யா அல்லாஹு, யா அல்லாஹுல் மஹ்மூது ஃபி குல்லி ஃபிஆலிஹி யா அல்லாஹு. இந்த இஸ்மை ஓதுவதற்கு ஒரு முறை சொல்லித் தர்றாங்க. அது சற்று சிரமமானது, இருந்தாலும் அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. அதற்கு பிறகு இலகுவாக ஓதக்கூடிய இன்னொரு முறையை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். ஆரம்பமாக தங்களுடைய பெயர்களுடைய எண்ணிக்கையை தாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அததுன்னு சொல்லுவாங்க. தங்களுடைய பெயருடைய அப்ஜது கணக்கு, அந்த அப்ஜது எண்ணிக்கை ஒவ்வொரு பேருக்கும் ஒரு அப்ஜது கணக்கு இருக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமினுடைய அந்த அதது தான் எழுநூற்றி எண்பத்தாறு. அந்த மாதிரி நம்மளோட ஒவ்வொருடைய பேருடைய எண்ணிக்கை அது சார்ந்த உலமாக்கள்கிட்ட, அதது போட தெரிஞ்ச உலமாக்கள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த பேருடைய எண்ணிக்கையை எடுத்து அதனை ஐந்தோடு பெருக்கி, ஐந்தால் அதை பெருக்கணும். பெருக்கி வரக்கூடிய எண்ணிக்கை அளவுக்கு இந்த கலிமாத்துக்களை தொண்ணூறு நாட்கள் ஓதி வர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து விதமான இயற்கை சீற்றங்களிலிருந்தும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். இது கொஞ்சம் சிரமமானது. அதனால தங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, தினசரி ஆயிரத்தி நூறு முறை இந்த கலிமாத்துக்களை ஓதி அல்லாஹ்விடத்தில் தாங்கள் துவா செய்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்கள் துயரங்களிலிருந்து அல்லாஹ் தங்களை பாதுகாக்கிறான். இதனுடைய அர்த்தத்தை நம்ம தெரிந்து கொள்வோம். யா அல்லாஹுல் மஹ்மூது ஃபீ குல்லி ஃபஆலிஹி, அவனுடைய அனைத்து செயல்களிலும் புகழுக்குரியவனான அல்லாஹுவே யா அல்லாஹு, நீயே அல்லாஹ், எல்லா உன்னுடைய எல்லா செயல்களும் புகழுக்குரியது, நீ புகழுக்குரியவன், உன்னுடைய செயல்களில் எந்த விதமான குறைகளும் இருக்கிறதில்ல. புகழுக்குரிய செயல்களை செய்யக்கூடிய அல்லாஹுவே எங்களுடைய இந்த சிரமத்தை தூரமாக்குவாயாக என்ற நோக்கத்தோடு நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யும் பொழுது அந்த இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். இந்த கலிமாத்துக்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் ஷீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த கலிமாத்துக்களை அல்லாஹ் கொடுத்தான். இது ஹதரத் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட அற்புதமான கலிமாவாகும். இன்னும் பல சிறப்புகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் தனிப்பட்ட ஒரு வீடியோவாக அதை நம்ம பார்ப்போம். இரண்டாவதாக இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரக்கூடிய துவா பாருங்க. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. இந்த குர்ஆனினுடைய ஆயத்தை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு பிஸ்மில்லாஹுவுடன் சூரத்துல் ஃபாத்திஹாவை, அதாவது எப்படி ஓதணும் அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் வலத்தாலின் வரைக்கும். பிறகு மீண்டும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்லேருந்து வலத்தாலின் வரைக்கும் ஓதிட்டு மீண்டும் இதே மாதிரி பதினோரு முறை தாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு தரூதே இப்ராஹிமி, தொழுகையில் நம்ம ஓதுறோம் இல்லைங்களா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம, அந்த தரூதே இப்ராஹிமியை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு இஸ்திகஃபார், அஸ்தகஃபிருல்லா ரப்பி மின் குல்லி தம்பின் ஹத்தியத்தின் வத்தூபில், ஏதாவது ஒரு இஸ்திகஃபார் இன்ஷா அல்லாஹ் ஐ பட்டன்லையும் மேலும் கடைசியிலையும் இன்ஷா அல்லாஹ் இஸ்திகஃபார்களை நான் பின் சேரேன் இன்ஷா அல்லாஹ். வீடியோவினுடைய கடைசியில் பல வகையான இஸ்திகஃபார்களை பதிவு செஞ்சுருக்கோம், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதை பார்த்து கொள்ளலாம். அது ஒரு இஸ்திகஃபாரை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு இப்போ ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த துவாவை தாங்கள் நோட்ஸ் இங்கே பாருங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. இந்த துவாவை தாங்கள் நூற்றி இருபத்தி ஐந்து முறை ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு மீண்டும் தருதே இப்ராஹிமியை பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துவாவினுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி குல்லாஹ், யா அல்லாஹ் என்னுடைய எல்லா விதமான பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. திக்கஹு வ ஜில்லஹு, அதனுடைய லேசான பாவம், மிக கடினமான பாவம். அவ்வலஹு ஆஹிரஹு, ஆரம்பமாக உள்ள பாவம், கடைசியாக உள்ள பாவம். வ அலானியத்தஹு வ சிர்ரஹு, வெளிப்படையாக நான் செய்த பாவம், மறைவாக நான் செய்த பாவம், எல்லாத்தையும் மன்னிச்சிடறா அல்லாஹ். சிரமம் என்று நமக்கு வரும் பொழுது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதின் காரணத்தினால் நிச்சயமாக அந்த சிரமங்கள் தூரமாகின்றன. நம்ம சொன்ன முறையை நீங்க கவனமாக கவனித்து அதனை தாங்க எழுதி வைத்து கொண்டு அந்த அடிப்படையில் ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் மனமுருகி துவா செய்யுங்கள். பிரச்சனைகளை அல்லாஹ் தூரமாக்குகிறான். இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு சிரமமான சமயங்களில் ஓதக்கூடிய ஒரு கலிமாவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த கலிமாவை பாருங்க. இதை அதிகமாக ஓதுவதின் காரணத்தினால் இன்ஷா அல்லாஹ் அனைத்து விதமான சிரமங்கள், வெறும் இந்த சிரமம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லா விதமான சிரமமான சமயங்களையும் இதை ஓதுவதன் காரணம் தான் அந்த பிரச்சனை தூரமாயிரும் இன்ஷா அல்லாஹ். பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இவைகள் இயற்கை சீற்றமான காலங்களில், அது எந்த இயற்கை சீற்றமாக இருந்தாலும் சரி, அந்த சமயத்தில் நமக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்று நாம் அஞ்சினாலும் சரி, அல்லது பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலும் சரி, பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய நினைத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று வசீஃபாக்களை இன்ஷா அல்லாஹ் தாங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இதிலிருந்து ஏதாவது ஒன்றையும் தாங்கள் தாராளமாக ஓதலாம். முதலாவது இஸ்மே மஹ்மூதி, அதற்கு சுத்தம் ஒரு ஷரத்து கிடையாது, நிபந்தனை கிடையாது. தாங்கள் எந்த சமயத்தில் வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வசீஃபாக்கள்ல அதுல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் வருது, மேலும் அவனுடைய ஆயத்துக்கள் வர்றதின் காரணத்தினால சுத்தம் அதில் ஷரத்து, ஒழு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் தொழ தேவையில்லாத நாட்கள் அல்லது குளிப்பு கடமையான சமயங்களில் இந்த இரண்டாவது மற்றும் மூன்றாவது தாங்க தவிர்த்து கொள்ளுங்க. இன்ஷால்லா அடுத்து வரக்கூடிய வீடியோவில் மழையை நிறுத்துவதற்கான ஒரு துவா, அற்புதமான துவா ஒன்று இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை தங்களுக்கு இன்ஷால்லா பதிவு செய்கிறேன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்களுக்கான முபல்லிகா கோர்ஸ் ஆரம்பமாக இருக்கிறது. தாங்கள் இந்த கோர்ஸில் இணையணும் அப்படின்னு சொன்னால் தங்களுக்கு குர்ஆன் நன்றாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தாங்கள் பதினைந்து வயதை பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். இந்த முபல்லிகா கோர்ஸில் என்னென்ன பாடங்கள் தங்களுக்கு கற்பிக்கப்படுது ஸ்கிரீன்ல பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், தர்ஜுமத்துல் குர்ஆன், இல்முத் தஜ்வீத், முஃபீதுத் தாலிபீன், ஜாதுத் தாலிபீன், ஷரஹ் மிஅத ஆமில், அஸ்ஸர்ஃபு லில் முப்ததஈன், உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், துரூசுல் லுகத்துல் அரபியா, கஸசுன் நபியீன். இந்த பாடங்கள் ஜூம் மீட்டிங்கின் மூலமாக நடைபெறும். நூறு சதவீதம் பர்தாவின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இது நடைபெறும். தாங்கள் இந்த முபல்லிகா கோர்ஸில் இணைய விரும்பினால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்கள் டைப் செய்து வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். டிசம்பர் மாதம் முழுக்க முபல்லிகாவிற்கான அட்மிஷன் நடைபெறும். ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆரம்பமாயிரும். அதுக்கப்புறம் அட்மிஷன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஜனவரி மாசத்துல. சுப்ஹானஹு வ தஆலா நமது சாதியா கல்வி குழுமத்தின் அனைத்து பணிகளையும் கபூல் செய்தருள் புரிவானாக. கியாமத்து நாள் வரை இந்த பணி தொடர்வதற்கான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.